One to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஜோதிடத்தில் பல சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குது. அதில் ஒன்று தான் பார்த்திங்கன்னா நட்சத்திர சாரம் அப்படிங்கிறது ரொம்ப குறிப்பிடத்தக்கது. இந்த நட்சத்திர சாரத்தை பற்றி நம்ம ஏற்கனவே நிறைய பேசிட்டோம். இன்னும் பார்த்திங்கன்னா இதில் சில குழப்பம் ஏற்படுத்தணும்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, சாரம் அறிவது நேரத்தை விரயம் செய்வதற்கு சமம்னு சில பேர் சொல்கிறாங்க. அது எப்படி சமமாகும்? ஒரு பொருளை வந்து நீங்கள் வந்து இறங்கிட்டீங்கன்னா அதில் உள்ள எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கணும். அதில் எது பயன்படுதோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், பயன்படாததை விட்டுடலாம். ஏன்னா இதில் பயன்படாதது அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடையாது. ஏதாவது ஒரு இடத்துலையும் ஏதாவது ஒன்று பயன் வரும். ஏன்னா சிறு துரும்பும் பல்குத்த உதவுங்கிறாங்கல்ல. அதனால் ஏற்கனவே நம்ம என்ன சொல்லியிருக்கோம், இந்தந்த கிரகங்கள்லாம் இந்தந்த நட்சத்திர சாரங்கள்ல இருந்தால் என்னென்ன மாதிரி பலன் கிடைக்கும் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு நட்சத்திரத்தில் சூரியன்லேருந்து கேது வரைக்கும் ஒம்பது கிரகங்கள் இருந்தால் என்னென்ன மாதிரி பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். அப்போ இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, இப்போ ஒன்பது கிரகங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு நட்சத்திர சாரத்தில் தான் இருக்கும். சில நேரங்களில் பார்த்திங்கன்னா ஒரே நட்சத்திரத்தில் ரெண்டுக்கு மேற்பட்ட கிரகங்கள், மூணுக்கு மேற்பட்ட கிரகங்கள்லாம் இருக்கும். இதை என்ன பண்ணுவாங்கன்னா சில பேர் இப்படி இருந்தால் இந்த தோஷம், அப்படி இருந்தால் அந்த தோஷம் அப்படின்னு சில நேரங்களில் கொண்டு வருவாங்க. அப்படியெல்லாம் நம்ம எடுத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எதுவுமே தோஷம் கிடையாது, அதுமாதிரி எதுவுமே யோகம் கிடையாது. எல்லாமே பார்த்திங்கன்னா இரவு பகல் மாதிரி, ஒரு நாணயத்துக்கு இரண்டு பக்கங்கள் மாதிரி எல்லா நட்சத்திரங்களுக்கும் எல்லா கிரகங்களுக்கும் பார்த்திங்கன்னா யோகங்களும் இருக்குது, தோஷங்களும் இருக்குது. நம்ம வெறும் தோஷங்களை மட்டுமே பார்த்தோம்னா நம்மளுடைய வாக்குஸ்தானம் சரியில்லைன்னு அர்த்தம். வெறும் யோகங்களை மட்டுமே பார்த்துட்டு போயிடவும் கூடாது. ஏன்னா இதையும் சேர்த்து தான் பார்க்கணும். இப்போ நம்ம சொல்லுவோம்ல, ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது நீங்கள் பாட்டுக்கு இந்த யோகம் இருக்குது அந்த யோகம் இருக்குதுன்னு ஒன்று சொல்லிடுவீங்க, இல்லாட்டி இந்த தோஷம் இருக்குது அந்த தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லிடுவீங்கல்ல. இதை சொல்லக்கூடாது. யோகங்களையும் பார்க்கணும், இன்னொரு பக்கம் தோஷங்களையும் பார்த்து எது எதெல்லாம் எப்போ வரும், எப்படியெல்லாம் இதை நம்ம பண்ணலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். அதில் இந்த நம்ம இடத்துல பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நட்சத்திர சாரம்ங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். இப்போ சில பேர் கூட எங்கிட்ட அன்றைக்கி ஃபோன் பண்ணி கேட்டாங்க, ஒரே நட்சத்திர சாரத்தில் ரெண்டுக்கும் மேற்பட்ட மூணுக்கும் மேற்பட்ட கிரகங்கள்லாம் வரும்போதெல்லாம் சில பேர் வந்து இது தெய்வ குற்றம், இது வந்து பரம்பரை தோஷம், இது வந்து நோய், இது இப்படியெல்லாம் பல விஷயங்கள் சொல்லிகிட்டே இருக்காங்களே, இது வந்து எந்த அளவுக்கு சரி அப்படின்னு கூட சில நண்பர்கள் கேட்டுறாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் தெரிஞ்ச விஷயங்களை மட்டுமே தான் தெளிவாக பார்க்கணும். வசந்தனையாட்ட ஒரு தடவை பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு விஷயங்கள் சொன்னார். ஒரு ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா கேதுவோட நட்சத்திரங்களில் ரெண்டுக்கு மேற்பட்ட கிரகங்கள் மூன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். பொதுவாக ஒரு ரெண்டுக்கு மேற்பட்ட கிரகங்கள் இருக்குன்னே வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அவங்க சித்தர் வழிபாடுகளை மேற்கொள்ளணும்னு ஒரு விஷயத்த சொல்லுவார். ஏன்னா கேதுங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருமே வந்து ஒரு பக்கம் விநாயகர்னு எடுப்போம், இன்னொரு பக்கம் சித்தரை எடுக்கிறதுனால கேது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாதகத்தில் வந்து சிக்கலை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படிங்கிறது கேது. அது என்ன லக்னமாக இருந்தாலும் சரி, இந்த கேது வந்து எந்த இடத்துல அமர்ந்திருக்கு ஒரு ஜாதகத்தில் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு மூணு ஆறு பத்து பதினொன்றில் அமர்ந்ததுன்னா பெரிய அளவுக்கு சிக்கல் கிடையாது. மற்ற எந்த இடத்துல அமர்ந்திருந்தாலும் அது கண்டிப்பாக ஒரு சிக்கலை கொடுக்கும். அது சம்மந்தப்பட்ட சிக்கல் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து முதல்ல இந்த ஜாதகத்தை பார்த்தோன்னே முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்போ இந்த கேதுவோட நட்சத்திர சாரத்தில் இத்தனை கிரகங்கள் இருந்ததுன்னா அது மாதிரி பாதிப்பை கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்க தான் செய்யும். அது என்ன மாதிரி பாதிப்பையும் கொடுக்கும், அது மாதிரி அதனால் ஒரு யோகத்தையும் கொடுக்கும் இல்லையா? அதையும் நம்ம யோசித்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. இப்போது ஜாதகத்தில் வந்து இப்போ கேது வந்து இருக்கிற இடம் வந்து சிக்கல், நம்மளோட பிரச்சனை என்னங்கிறத சுட்டி காட்டுன்னு சொல்கிறோம். சில நேரங்களில் இந்த கேதுவுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கிரகம் பின்னாடி இருக்கக்கூடிய கிரகம். இப்போ பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு simmam வந்து குரு இருக்குன்னு வச்சுப்போம், thulaam இல் சுக்கிரன் இருக்கிறதா வச்சுப்போம். கேது வந்து kanni யில் இருக்குன்னா இந்த கேது என்ன பண்ணும், அந்த பக்கம் வந்து குருவையும் ஒரு டிஸ்டர்ப் பண்ணும், இந்த பக்கம் சுக்கிரனையும் ஒரு டிஸ்டர்ப் பண்ணும் அப்படிங்கிறாங்க. சொல்கிறோம் இல்லையா? ஒரு சுழற்சியில் பார்த்தீங்கன்னா சுழற்சிக்கு கீழே வந்து ஒரு மேக்னெட்டை வச்சிங்கன்னா அதோட இதை வந்து இழுக்கும் இல்லை அந்த இரும்போட சுழற்சியை, அப்போ அந்த ஸ்பீடு குறையும் இல்லையா? கிட்டத்தட்ட கேது வந்து அந்த வேலையை தான் பார்க்கும். அப்போது இந்த பக்கம் வந்து குரு இருக்குது, அந்த பக்கம் சுக்கிரன் இருக்குது, இடையில கேது மட்டும் இருக்குன்னா இதுவும் பணத்தை குறிக்கக்கூடிய கிரகம், அதுவும் பணத்தை குறிக்கக்கூடிய கிரகம், இது குழந்தையை குறிக்கக்கூடிய கிரகம், அது மனைவியை குறிக்கக்கூடிய கிரகம். இப்போ எல்லா காரகத்தையும் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் ஒரு சின்ன சின்ன சிக்கலை வந்து கண்டிப்பாக கேது கிரியேட் பண்ணும். இதை மனசில் வச்சுக்கிட்டு தான் இந்த நட்சத்திர சாரத்தை நம்ம பார்க்குறோம். எப்போதுமே பார்த்தீங்கன்னா எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, ஒரே நட்சத்திரத்தில் கிட்டத்தட்ட ஐந்து கிரகங்கள் வந்ததுன்னா அல்லது மூன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் வந்தாலே கண்டிப்பாக அது சம்பந்தப்பட்ட ஒரு சிக்கல் நமக்கு உண்டு. பொதுவாகவே சன்னியாசி யோகம்னு ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போயிடுவோம். அதே போல தான் ஒவ்வொரு நட்சத்திரத்துலையும் அதிகபட்ச கிரகங்கள் சேரும்போது அதனால் சில சிக்கல்கள் வரத்தான் செய்யுது. அதை தீர்ப்பதற்கு நம்ம என்ன பண்ணலான்னு தீர்வு சொல்கிறது தான் நம்மளோட விஷயம். அப்படி பார்க்கும்போது இரண்டுக்கு மேற்பட்ட கிரகங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் கேதுவோட நட்சத்திர சாரத்தில் அமர்ந்திருந்தால் நீங்கள் வந்து தொடர்ந்து சித்தர்கள் வழிபாடு நடத்துறது நல்லது. இந்த சித்தர்கள்னால் இந்த லிஸ்ட் எடுத்து பார்த்துக்கோங்க. நான் சொல்கிறது பதினெட்டு சித்தர்கள், அவருடைய சீடர்கள். மற்றபடி நம்ம ஊரில் யாராவது ஒருத்தவங்க நல்ல ஒரு பக்திமான் ஒருத்தர் இறந்து போயிட்டு அவருக்கு சமாதி வச்சுருந்தாலும் அவரையும் சித்தர்ன்றுவாங்க. இது வந்து சித்தர்களுடைய கணக்கில் வராதுங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதே போல் வந்து நீங்கள் மாற்று மதத்தை சேர்ந்த சித்தர்கள் லெவலில் வாழ்ந்தவர்களும் சிலர் இருப்பாங்க. அந்த மாதிரி சித்தர்களுடைய அந்த கல்லறைகளையும் நம்ம வழிபடலாம். அதுவும் வந்து ஒரு நல்ல பலனை தான் கொடுக்கும். கேதுவோட நட்சத்திர சாரங்களில் இரண்டுக்கு மேற்பட்ட கிரகங்கள் இருந்தால் இந்த சிக்கல் வருங்கிறத மட்டும்தான் முதல்ல தெரிஞ்சுக்கணும். சில பேர் இது குலதெய்வ குற்றம், தெய்வ குற்றம் அப்படியெல்லாம் பல விஷயங்களை சொல்லிட்டு வருவாங்க. தெய்வமே கும்பிடாத பல மனிதர்கள் இருக்காங்களே, அவங்களுக்கு என்ன பாதிக்கும்னு ஒரு கேள்வி வரும்ல, அப்படி எடுக்க வேணாம். இது வந்து பார்த்திங்கன்னா கேதுன்னா லிட்டிகேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. கேதுக்கிட்ட இருக்கக்கூடிய கிரகம், கேதுவை சார்ந்திருக்கக்கூடிய கிரகம், இல்லை கேது எந்த கிரகத்தையாவது சேர்ந்து இருந்ததுன்னா அந்த கிரகத்தை எதிர் திசையில் திருப்பி விட்டுடும், ஒரு பாதிப்பை கிரியேட் பண்ணும். புரியுதா? இதுதான் நம்ம மனசில் வச்சுக்கணும். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், கேது அப்படின்னாலே ஸ்பீட் பிரேக்கர், இன்னொரு பக்கம் அது டைவர்ஷன். ஒரு பக்கம் ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ணணும், இன்னொரு பக்கம் அந்த இடத்துல ஆட்கள் வேலை பார்த்துட்டு இருக்காங்க, அங்கே போகாதீங்க, இந்த ரூட்டில் போயிட்டு திரும்ப வாங்கன்னு சொல்லுவோம்ல, இதுதான் கேது. ஆனால் முடிவு வந்து கிட்டத்தட்ட நல்லா இருக்குங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கணும். இதே வந்து ராகுவோட நட்சத்திர சாரங்களில் அதிக கிரகங்கள் இருந்தால் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, ராகுங்கிறத நீங்கள் இந்த இடத்துல எப்படி நம்ம பார்க்குறோம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குல்ல. பொதுவாக ராகுவுடைய நட்சத்திர சாரங்களில் அதிக கிரகங்கள் இருந்தால் என்ன மாதிரி பலனை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த ராகுங்கிறதே நம்ம என்ன சொல்கிறோன்னா ஆக்சிலரேட்டர் அப்படின்னு சொல்கிறோம். இது எந்த கிரகத்தோட சேருதோ அந்த கிரகத்தோட இயக்கத்தை அதிகப்படுத்தி விட்டுடும். அது நல்ல கிரகமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அது நமக்கு நல்ல பலன்களை அதிகமாக கொடுத்துக்கிட்டே போயிடும். நம்ம லக்னப்படி அது ஒரு நெகட்டிவான கிரகம் அல்லது நெகட்டிவான எட்டில் கிரகமாக இருக்கிற பட்சத்தில் அந்த கிரகம் என்ன பண்ணால் அது தரக்கூடிய அந்த எதிர்மறையான பலன்களை இந்த ராகு வந்து இன்னும் அதிகப்படுத்தி விடும். அதனால் ராகுங்கிறது நல்லது அதிகப்படுத்துதா கெட்டது அதிகப்படுத்துதாங்கிறத ஒரு விஷயத்தை நம்ம பார்க்குறோம் இல்லையா? அதனால் ராகுவுடைய நட்சத்திர சாரங்களில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாமே அதிவேகமாக இயங்கக்கூடிய தன்மை. இந்த அதிவேகமாக இயங்கும்போது நல்ல தன்மை இருந்ததுன்னா அது நல்ல விஷயங்களை நமக்கு நிறைய கொடுத்துருது. இந்த கெடு பலன்களாக இருக்கிற பட்சத்தில் கெடு பலன்களை வந்து அதிகமாக கொடுத்துடுறதுங்கிறதுனால இப்போ கெட்டதுக்கு சில பேர் முன்னாடி நிற்பாங்க, நல்ல விஷயங்களை காதில் வாங்காத மாதிரியே உட்காந்துருப்பாங்கல்ல, இந்த மாதிரி சில தன்மையை கொடுத்துரும். அதனால் இந்த ராகுவோடைய நட்சத்திர சாரங்களில் இருக்கிறவங்களும் அதே போல் பார்த்திங்கன்னா இங்கே நம்ம என்ன எடுப்போம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ராகுக்கு வந்து ரெண்டு மூணு கடவுள்கள் அதிகமாக எடுப்போம். அப்போ ராகுக்கு என்ன எடுக்கிறோம்? முதல்ல நம்ம காளி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுக்கிறோம், அடுத்து அப்புறம் துர்க்கை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுக்கிறோம் இல்லையா? அடுத்து நம்ம பைரவரை கூட எடுக்கலாம். இந்த மாதிரி ராகுவுடைய நட்சத்திர சாரங்களில் அதிகமாக ஒரு கிரகங்கள் இருந்ததுன்னா இந்த மாதிரி சில தன்மைகளை கொடுத்துருங்கிறதுனால அதை கட்டுப்படுத்தி வழிநடத்துவதற்காக இந்த மாதிரி கடவுள்களை வழிபடுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது மட்டும்தான். இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம நட்சத்திர சாரங்களை வச்சு தெரிஞ்சுக்கிறோம். இந்த நட்சத்திர சாரங்களை பற்றி பேசும்போது ராகு கேதுக்கு மட்டும் எப்படி முதல்ல கொடுக்குறீங்க, நம்ம சூரியன்லேருந்து தானே ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு கேட்கலாம். ஆனால் இது என்னென்னா இதுதான் பல இடங்களில் பார்த்திங்கன்னா இதில் இருந்தால் இந்த தோஷம், அதில் இருந்தால் அந்த தோஷம், இப்படி ஒரு தோஷத்தை சொல்லி சொல்லியே காலத்தை ஓட்டுறவர்கள் இருப்பாங்கல்ல. அதுக்காக நான் சொல்லக்கூடிய ஒரு விளக்கமும் ஒரு தீர்வும் இதெல்லாம் வந்து நமக்கு பெரிய அளவுக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா ஜோதிடத்தில் வந்து ஒன்று ஒன்றுத்துக்கு ஒரு லாஜிக் சொல்லணும் அப்படிம்பாங்க. அப்படி பார்க்கும்போது இதுதான் லாஜிக். ராகுங்கிறது ஆக்சிலேட்டர், கேதுங்கிறது ஸ்பீட் பிரேக்கர். அதில் இருக்கக்கூடிய கிரகங்கள் என்ன மாதிரி தன்மையை கொடுக்குங்கிறத நம்ம சொல்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு ராகுவோட நட்சத்திரத்தில் கேது இருந்தாலும் கேதுவோட நட்சத்திரத்தில் ராகு இருந்தாலும் கிட்டத்தட்ட அது நல்ல பலனை கொடுக்காது. ஏன்னா இந்த இடத்துல ஒன்று ஒன்று நேர் ஏழாம் இடத்துல இருக்கும் இல்லையா? நண்பர்களையும் பார்க்கும்போது நம்மளுடைய எதிரிகளை பார்த்தாலும் சரி அது ஏழாம் இடம் தான். அதனால் அது ஒரு நெகட்டிவ் பலனை கொடுக்குங்கிறதுனால இதையும் நம்ம மனசில் வச்சு பார்த்துக்கணும். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த ராகு கேதுக்கான உள்ள அந்த உறவுகளை வச்சு தான் அது இந்த நட்சத்திரங்கள் சாரத்தில் என்னென்ன கிரகங்கள் இருக்குங்கிறத பார்த்து தான் நிறைய பேர் வந்து இதை வச்சு சில விஷயங்கள் சொல்கிறாங்க. இப்போ நாம் என்ன பார்க்க போகிறோம்னா இந்த ராகுவோட தன்மை என்ன, கேதுவோட தன்மை என்னங்கிறது ஒரு விளக்கமாக சொல்லியாச்சு. ராகுவோட நட்சத்திர சாரங்கள்ல இருந்தால் என்ன பண்ணலாம், கேதுவோட நட்சத்திர சாரங்கள்ல இருந்தால் என்ன பண்ணலாம். கண்டிப்பாக ஒம்பது கிரகமும் ஏதாவது ஒரு ஒரு ரெண்டு கிரகங்கள் வந்து ஒரு ஒரு சாரத்தில் இருக்க தான் செய்யும். ஒன்று ஒன்று ஒவ்வொரு சாரத்தில் இருந்ததுன்னா நமக்கு சிறப்பு தான். ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் நிற்கும். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா லக்னம் இருக்கு இல்லையா, அந்த லக்னமே என்ன நட்சத்திரத்தோட சாரத்தில் நிற்கிது அப்படின்னு பார்க்கணும். அங்கேயும் ராகு கேது இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா ராகு இருக்கும்போது பேராசை அதிகமாக தூண்டி உங்களை வந்து நிறைய அதை நோக்கி பயணப்பட வச்சிரும். அதில் ஒரு சில பாசிட்டிவ் நடந்தாலும் நெகட்டிவும் இருக்கும். நம்ம பரமபதம் விளையாட்டு இருக்கு இல்லையா, திடீர்னு நம்ம தாயத்தை போட்டோன்னே கடகடன்னு மேலே ஏறிடுவோம். அங்கே போனால் திடீர்னு பாம்பு கடிச்சு பழைய இடத்த விட கீழே வந்துடும் இல்லை. இந்த மாதிரி ராகு சில விஷயங்களை ஏற்படுத்தி கொடுத்துரும். கேது என்ன பண்ணுன்னா உங்களுக்கு வரக்கூடிய நல்ல விஷயங்களை நல்ல வாய்ப்புகளை எல்லாம் முழுக்க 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 கட்டுப்படுத்திக்கிட்டே போயிட்டுருக்குங்கிறதுனால இப்போ சில பேர் அதான் சொல்கிறாங்க, என்ன சார் எல்லா முக்கால்வாசி கிரகங்கள் எல்லாமே ராகு கேது சாரத்திலே இருக்குது சார், இது ஏதாவது பாதிப்பு தருமா சார் அப்படின்னு கேட்குறாங்க. அதனால் பாதிப்புலாம் எதுவுமே இருக்கக்கூடாது. எல்லா மனிதர்களுக்கும் பலமும் உண்டு பாதிப்பும் உண்டுங்கிறதுனால எல்லாத்தையும் சமமாக எடுத்துக்கிறதுக்குன்னு அந்த பாதிப்புகள் வர்றது மாதிரி நீங்கள் தெரிஞ்சிங்கன்னா நீங்கள் இந்தந்த மாதிரி சில விஷயங்களை பண்ணலாங்கிறதுக்காக தான் இந்த பதிவில் வந்து உங்களுக்கு ராகு கேதுவை பற்றி நான் அதிகமாக சொல்லியிருக்கேன். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.